கிறிஸ்துவில் பிரியமான அன்பு தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் எல்ஷடாய் சுவிசேஷ ஊழியத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறதிலே மிகுந்த சந்தோஷம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நாம் வார வாரம் தேவனுடைய வார்த்தையை கேட்டு வருகிறோம். தேவனுடைய வார்த்தை நம்மை குணப்படுத்துகிறதா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை நம்மை, நம்முடைய ஆத்துமாக்களை காத்து பரலோகத்துக்கு நேராய் வழி நடத்துகிறதா இருக்கிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் இந்த வாரமும் ஒரு தேவனுடைய வார்த்தையை கேட்க போகிறோம். பாருங்கள், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்த்து ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை பலவீனமாய் இருக்கிறேன், சுகவீனமாய் இருக்கிறேன், உதவிக்கு யாரும் இல்லை என்று சொல்லி அங்கலாய்க்கிறவர்களை தேவன் இந்த வாரத்திலே கண்ணோக்கி பார்க்க சித்தமாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தேவனுடைய வார்த்தை யோவான் எழுதிய சுவிசேஷம் 5வது அதிகாரம் அதன் 5-6 வசனங்கள். யோவான் 5:5-6. 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலம் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாகவேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இங்கு வேதம் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுகிறது, ஒரு சம்பவத்தை. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மானிடராய் மனுஷனாய் உருவெடுத்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே சம்பவித்த ஒரு சம்பவத்தை நமக்கு வேத வசனம் வெளிச்சம் போட்டு காட்டுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், அங்கு ஒரு மனிதன் இருக்கிறான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் வியாதிப்பட்டு இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, அந்த இடம் எப்படிப்பட்ட இடமா, பெதஸ்தா என்று அழைக்கப்படுகிற இடம். அங்கு யார் வியாதியோடு போயிருந்தாலும் சரி, அந்த குளம் கலக்கப்படும் போது முந்தி யார் இறங்குகிறார்களோ அவர்கள் பரிபூர்ண சுகம் அடைவார்கள். அது எந்த வியாதியாக இருந்தாலும் சுகம் அடைவார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. பாருங்கள், அங்க ஒரு வியாதிஸ்தன் படுத்திருக்கிறான் 38 வருஷமா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, 38 வருஷமாய் படுத்திருக்கிற ஒரு மனிதனை பார்த்து இயேசு கேட்கிறார், சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா?
எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, விருப்பம் இருக்கிறதா? பாருங்கள், இயேசு கிறிஸ்துவனிடத்திலே அழகாய் கேட்கிற அந்த காரியம், சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய சரீரத்திலும் சரி ஆத்மாவிலும் சரி குணப்பட வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கும். இன்றைக்கு அநேக அநேக மனிதர்களுக்கு ஐஸ்வர்யம் வேணும், செல்வம் வேணும், சுகம் வேணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கான்னு கேட்டா, விருப்பம் இருக்கு என்று சொல்வார்கள். ஆனா அந்த விருப்பம் முழு மனதோடு இருக்கானா இருக்காது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. நல்லா ஐஸ்வர்யம் வேணும், நான் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு நினைக்கணும். ஆனா ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைச்சது மட்டும் போதாது, அதற்கு என்ன காரியங்கள் இருக்குன்னு செய்வாங்கன்னு பார்த்தா கிடையாது. காலமே தன்னுடைய வேலையை தரித்திருக்கணும், ஜாக்கிரதையா தன்னுடைய வேலைகளை செய்யணும். ஒரு ஊழியக்காரன் தன் ஊழியத்தை செய்யணும், எஜமான் தன்னுடைய வேலைகளை செய்யணும். கிடையவே கிடையாது. நன்றாய் சோம்பேறித்தனமாய் தூங்குகிறது, சோம்பேறித்தனமாய் வாழ்கிறது. ஆனால் நான் ஆசீர்வதிக்கப்படணும், நான் ஐஸ்வர்யமானாய் மாறணும், எனக்கு ஞானம் வந்துடணும், இதெல்லாம் கேட்போம். ஆனா அந்த செயல்பாடு ஒன்றுமே நம்ம இடத்துல இருக்காது. பாருங்க, அதே போல சுகமாக வேண்டும் என்று விருப்பம் இருக்கும். ஆனா சுகமாகிறதுக்கு தேவனிடத்தில் நம்முடைய இருதயத்தை விட்டு கொடுக்கிற ஒரு தன்மை இருக்குமானா அது இருக்காது. ஆனா சுகமாக வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பாருங்க, எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவனிடத்துல கேட்கிறார், சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இன்றைக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பலவீனங்கள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இதிலிருந்து நீ விடுதலை பெற விரும்புகிறாயா? பாருங்க, விடுதலை பெற விரும்புகிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சற்று யோசித்து பாருங்க. விடுதலை வேண்டும் என்று விரும்புகிறேன், அதற்காக நான் பிரயாசப்படுகிறேன். நான் இங்க அந்த 38 வருஷமாய் வியாதியஸ்தன் 38 வருஷமாய் படுத்திருக்கிறவன் சொல்லுகிற காரியத்தை பாருங்க. 7வது வசனம் வேதம் சொல்லுகிறது, அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறவன் ஒருவனும் இல்லை.
அவன் ஒரு காரியத்தை சொல்லுகிறான், எனக்கு உதவி செய்ய, ஆங்கிலத்தில் ஹெல்ப், உதவி செய்ய ஆள் இல்லை, நான் வியாதிப்பட்டிருக்கிறேன், என்னால எழும்பி வேகமாய் அந்த குளத்தண்டையில போக முடியல, குளத்துக்குள் இறங்க முடியல, ஆனா எனக்கு ஆசை இருக்கிறது, உதவி செய்ய ஆள் இல்லை. என் அருமை தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் அநேக சிந்திச்சு கொண்டிருக்கீங்க, எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை. இன்னைக்கு மனிதர்களுக்கு ஒரே சிந்தை தான், எனக்கு யார் உதவி செய்வா, யார் எனக்கு உதவி செய்ய இருக்கிறா? உதவியை நாடுகிறதுக்கு, உதவியை கேட்கிறதுக்கு நம்முடைய இருதயம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறது. மனிதர்களிடத்துல உதவி கேட்டுடலாமா? கணவன் உதவி செய்வாரா? பிள்ளைகள் உதவி செய்வார்களா? அல்லது நம்முடைய பெற்றோர், நம்முடைய உறவினர்கள் நமக்கு உதவி செய்வார்கள்? அப்படி உதவிக்காக நம்முடைய கண்கள் அங்கும் இங்கும் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறது. வேதம் அழகாய் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவன் இயேசுவினிடத்துல சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் இந்த குளத்துல இறங்கணும், சுகம் பெறணும்னு நினைக்கிறேன், எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை. பிரதர், நான் ஜெபிக்கணும்னு விரும்புகிறேன், நான் தேவ சமூகத்துல காத்திருக்கணும்னு விரும்புகிறேன், என் அபிஷேகம் கூடணும், என் தரிசனம் கூடணும் நான் விரும்புகிறேன், ஆனால் அது என்னால் முடியவில்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, சற்று கவனித்து பாருங்க. முடியாது என்று தன்னை ஒத்துக்கொள்ளுகிறவனுக்கு தேவன் முடிய வைத்து நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற காரியம் தான் இங்க. ஒரு மனுஷன் தன்னால முடியலப்பா, என்னால முடியல ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்யும் கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, அதுக்கு கிறிஸ்தவர்களா தான் இருக்கணும்ட்டு இல்லை, யாரா இருந்தாலும் சரி, எனக்கு உதவி செய்யும் இயேசப்பான்னு சொன்னா அவர் நிச்சயமா செய்வார். கிறிஸ்தவ பேர் இருக்கணும், கிறிஸ்தவ புத்தகத்துல எழுதி இருக்கணும், கிறிஸ்தவ ரெஜிஸ்டர் அப்படிலாம் கிடையாது. ஏசப்பா கிட்ட ஆண்டவரே எனக்கு உதவி செய். பாருங்க, இவன் எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை இயேசுவே, எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, எனக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு எழுந்து நட என்று சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, முடியாமல் படுத்திருக்கிறான். அவனை கூட்டு கொண்டு போய் சுகமாக்க ஆள் இல்லை, ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போறதுக்கு ஆள் இல்லை.
டாக்டர்கிட்ட காமிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அவனுக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை. தனிமையாய் நிற்கிற நிலை, தனியாய் இருக்கிறான். மற்றவர்கள் எல்லாம் தன்னுடைய காரியத்தை பார்க்கிறார்கள். தனக்கு சுகம் வேண்டும், தன்னை விடுதலையாக்க வேண்டும். இப்படி அநேக காரியங்கள்ல தங்களை பார்த்து தாங்கள் விடுதலையாகி செல்லுகிறார்கள். ஆனா என்னை விடுதலையாக்க ஆள் இல்லை ஆண்டவரே, என்னை கூட்டிட்டு செல்ல ஆள் இல்லை. என் அருமை தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அந்த மகனை விடுதலையாக்குகிறார். எப்படி விடுதலையாக்குகிறாரா? வேதம் அழகாய் நமக்கு சொல்லுகிறது. அவன் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது, ஆண்டவரே என்னை கூட்டிட்டு போ, என்னை அழைத்துட்டு போற ஆள் இல்லாம நான் தவிக்கிறேன், நான் தனிமையில இருக்கிறேன், என்னை பரலோகத்துக்கு நேராக வழி நடத்த ஆள் இல்லை. சில ஆட்கள் கதறுறீங்க, என்னை சரியான சத்தியத்தில் நடத்துகிறதுக்கு ஆள் இல்லை, சரியான போதனை பண்ணுகிறதுக்கு ஆள் இல்லை, தனிமையில் இருக்கிறேன், ஒருவராய் இருக்கிறேன். அருமை தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உதவி செய்கிறவர் இயேசு. சங்கீதக்காரனாக தாவீது சொல்லுகிறார், என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆபத்து நாட்களிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவரின் சத்தத்தை கேட்டு எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி என்னை விடுதலையாக்குவார். எல்லா இடுக்கண்களுக்கும். பாருங்க, இன்றைக்கு அநேக இடுக்கண்கள் உங்களுக்கு இருக்கலாம், அநேக வேதனைகள், வியாதிகள் இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம், திகைத்து கொண்டிருக்கலாம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இன்று விடுதலையாக்குவார். இயேசு கிறிஸ்து இன்று உங்களை விடுதலையாக்குவார். நீங்கள் விசுவாசத்தோடு, இயேசுவே எனக்கு உதவி செய்யும், நான் உதவியற்றவனாய் உதவியற்றவளா இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யும், இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை செய்யும், உதவி செய்யும், வறுமையில் வாடுகிறேன், வறுமை என்னையும் என் குடும்பங்களையும் பட்சிக்கிறது ஆண்டவரே, எனக்கு இந்த வறுமையிலிருந்து வெளியே வர எனக்கு ஒரு விடுதலையை தாரும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள். இயேசப்பா விடுதலை செய்வார். அது மாத்திரமல்ல, ஒரு சுகவீனத்தோடு பலவீனத்தோடு, ஆண்டவரே இந்த பலவீனம் என் சரீரத்தில் இருக்கிறது, இந்த வியாதி, இந்த லங்ஸ் பிரச்சனை என்ன அப்பா என்னை கொடுமைப்படுத்துகிறது, இந்த லங்ஸ்ல பிரச்சனை வந்துட்டு, லங்ஸ்ல கேன்சர் வந்துட்டு, அல்லது இந்த லங்ஸ் சரியா செயல்படலை, ஆண்டவர் இன்றைக்கு தொடுகிறார். என் அருமை தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உதவியற்றிருக்கிற உங்களுக்கு உதவி செய்ய வருகிறார். மனுஷனுடைய உதவி விருதா, அவனுடைய உதவி ஒன்றுக்கும் உதவாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய உதவி உங்களுக்கு இன்று கிடைக்கும். அதுக்கு ஒன்றே ஒன்று, நீங்கள் இருக்கிற இடத்திலே இயேசு கிறிஸ்துவை நோக்கி, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், நான் மனிதரை நம்பவில்லை, எனக்கு நீர் உதவி செய்யும், உம்மோட உதவி மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும் ஆண்டவரே.
உம்மால் உதவி செய்ய முடியும், என்னை உதவி செய்யும் எனக்கு என்று சொல்லி கேட்போம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, உதவியற்ற நிலை, வெகு காலமாக வியாதி, என்ன செய்யறது ஆண்டவரே, என்னால கடந்து வர முடியல, பாவத்தின் வியாதி, அந்த பாவத்தை விட்டு என்னால் ஜெயிக்க முடியல ஆண்டவரே, வெகு காலம் அந்த பாவம் என்னை பின்தொடர்கிறது, நான் படுத்தே இருக்கிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, அது அடக்கம் பண்ணப்பட்டது போல இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இன்று உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஓடச் செய்வார். எலியாவை போல ஓடச் செய்வார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ரதங்களையும் முந்தி ஓடச் செய்வார். காரணம், என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாக இருக்கிறார். விசுவாசிங்க, வாய்கள் அறிக்கையிடுங்க, இயேசு என்னை குணப்படுத்திருக்கிறார். இயேசு என்னை என் ஜீவியத்துல, என்னுடைய சரீரத்துல, என்னுடைய ஆத்துமாவுல இயேசு கிறிஸ்து கிரியை செய்கிறார். நான் ஜெயிக்க பிறந்தவன் என்று சொல்லுங்க. என் வியாதி என்னை விட்டு விலகிற்று என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை விடுதலையாக்குகிறார். ஜெபிப்போமா? இன்றைக்கும் விடுதலைக்காக கதறிக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினார் என்று சொன்னார். குமாரன் விடுதலையாக்கினார், மெய்யாகவே விடுதலை என்று சொல்லி, இப்பொழுதும் விடுதலை வேண்டும் என்று சொல்லி ஏக்கத்தோடு கர்த்தாவே உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே எனக்கு விடுதலையை தாரும், இயேசுவே எனக்கு விடுதலையை தாரும், என்னை விடுவிப்பார் ஒருவரும் இல்லை, என்னை ஒரு நன்மைக்குள் கடந்து செல்ல, நன்மைக்குள் அழைத்து செல்ல ஒருவரும் இல்லை, என்னை இந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற வைக்க ஒருவரும் இல்லை, என்னை இந்த பாவ கட்டிலிருந்து விடுதலை பெற வைக்க யாராலும் கூடாதப்பா, உம்மாலே முடியும். உம்மை விசுவாசிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி தங்களுடைய இருதயத்தை உமக்கு நேராய் திருப்பி ஆண்டவரே தங்கள் ஆத்துமாவிலே உம்மை நோக்கி கெஞ்சுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கண்ணோக்கி பார்ப்பீராக. தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்துல. இப்பொழுதே சரீரத்துல ஆவியானவருடைய கரம் அமரட்டும், அக்கினி விழட்டும் ஐயா. இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்திலையும் இதோ ஆட்கொண்டிருக்கிற வியாதிகள் கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்துல.
கர்த்தர் கட்டுகளை உடைப்பீராக. வியாதி இருந்து பலனை கொடுப்பீராக ராஜா. ஜெயத்தோடு கூட வாழ கர்த்தாவே உம்முடைய இரக்கம் கிடைக்கட்டும் ஒவ்வொருவருக்கும். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் மந்தமாய் இருக்கிறேன், என்னால் நடக்க முடியவில்லை, கர்த்தருக்கென்று பிரயாசப்பட முடியவில்லை, என் ஆவிக்குரிய வாழ்க்கை மந்தமாய் இருக்கிறது, நான் எப்படி பிரகாசிக்க முடியும் என்று சொல்லி கர்த்தாவே வியாதிப்பட்டவனை போல் காணப்படுகிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக. ஆவிக்குரிய வாழ்க்கை வளரட்டும், செழிக்கட்டும். கர்த்தாவே உம்முடைய கிருபை இரக்கம் ஒவ்வொரு பிள்ளைகளும் எந்தெந்த பகுதியில கர்த்தாவே கடன் பிரச்சனைகளில விடுதலையை தாங்க, வாழ்க்கையில விடுதலையை தாங்க அப்பா. அநேக பிள்ளைகள் தங்கள் குடும்பங்களுக்காய் விண்ணப்பம் பண்ணுவார்கள் அப்பா. குடும்பத்திலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க, தடைகள் விலகட்டும், தெய்வ கிருபை இருக்கட்டும் ஐயா. அப்படியே செய்வதற்காய் ஸ்தோத்திரம். வழி நடத்துங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, விடுதலை பெற்ற நீங்க சாட்சியை பகிர்ந்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.